73 Vacancies official notification release பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா CISF, CRPF, அடுத்தா டெல்லி போலீஸ், இந்த மாதிரி சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸஸும் வரும், டெல்லி போலீஸும் வரும். இதில் டேரக்ட் சப் இன்ஸ்பெக்டருக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கக்கூடிய மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். ஓகே, ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றின A to Z information already நான் ப்ரொவைட் பண்ணிட்டேன். ஸோ CAPF SI 2025 அப்படிங்கக்கூடிய இந்த பிளேலிஸ்ட்டில் வந்து இந்த எல்லா வீடியோஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு வீடியோவில் இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கக்கூடிய கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து நான் ப்ரொவைட் பண்ணியிருப்பேன். பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதாவது செக்ஷனல் டைமிங் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அப்ளை பண்ணுறப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் எஸ்எஸ்சியில் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணணும். ஸோ ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இது வரைக்கும் பண்ணாதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க இந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க. ஓகே, ஸோ அடுத்ததாக கண்டிப்பாக இதில் அப்ளை பண்ணுறப்போ சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுற இடத்துல முக்கால்வாசி பேருக்கு அப்லோட் ஆகாது. நீங்கள் கரெக்டான சைஸில் வச்சு பண்ணாலும் ஆகாது. ஸோ அந்த மாதிரி அப்லோட் ஆகலை அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்கும். இதை நீங்கள் பார்த்துட்டு அப்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 100% இது வந்து ஒர்க் ஆகும். ஃபோட்டோ ஒரு சிலருக்கு தான் அப்லோட் ஆகாது. அப்படி ஆகலை அப்படின்னா அது அவங்க வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா அப்ளை பண்ணுறப்போ வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஒரு பாயிண்ட் இருக்கும். ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு வந்து யாரெல்லாம் எஸ் கொடுக்கணும், யாரெல்லாம் நோ கொடுக்கணும் அப்படின்னா இப்போ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா 2/8/2000க்கு முன்னால் இருக்குது. நீங்கள் வந்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரியில் இருக்கீங்க, இந்த டேட்டுக்கு முன்னால் உங்களோட டேட் ஆஃப் பர்த் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் கொடுக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுறப்போ ஒரு பாயிண்ட் வரும், அங்கே வந்து நீங்கள் எஸ் கொடுக்கணும். நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து 2/8/2000க்கு அப்புறம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் நோ கொடுக்கணும். சிம்பிள். ஓகே, ஸோ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எல்லா பாயிண்ட்டையும் நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ இப்போ ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆல்ரெடி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோ பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் எஸ்எஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட் ssc.gov.in அப்படிங்கக்கூடிய எஸ்எஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் லாகின் ஆர் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், பாஸ்வேர்டு, அடுத்த இந்த கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். ஸோ லாகின் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா sub inspector in Delhi police and central armed police ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லியிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 16/10/2025. நீங்கள் அவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ண வேண்டாம், முடிஞ்ச அளவு சீக்கிரமே வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஓகே, ஸோ அப்ளை அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ஃபில் ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் பேஜில் நீங்கள் எதுவும் எடிட் பண்ண முடியாது. கடைசியில் வந்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத மட்டும் கொடுங்க.
இப்போ அடுத்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் இப்போதைக்கு என்ன ஹையஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை வந்து கொடுங்க. கிராஜுவேஷன் அப்படின்னா கிராஜுவேஷன் அப்படிங்கிறத கொடுங்க. மறுபடியும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைங் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக கிராஜுவேஷன் தான் கொடுத்தாகணும். ஏன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னா கிராஜுவேஷன் கொடுக்கணும். ஓகே, இந்த இடத்துல வந்து பாஸ்ட் அப்படிங்கிறதான் கொடுக்கணும். ஏன்னா ஃபைனல் படிக்கிறவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. எந்த இயர் பாஸ் பண்ணீங்க அப்படிங்கக்கூடிய இயர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். எந்த ஸ்டேட்டில் படிச்சீங்க அப்படிங்கக்கூடிய ஸ்டேட் வந்து சூஸ் பண்ணணும். ஓகே, அடுத்ததான் நேம் ஆஃப் போர்டு, என்ன யூனிவர்சிட்டி அப்படிங்கிறத வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். இது எல்லாமே டிகிரியோட டீட்டெயில்ஸாக நீங்கள் கொடுக்கணும். ஸோ அடுத்து ரோல் நம்பர் கொடுக்கணும். அடுத்த டிகிரியில் வந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா ஓவரால் பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத கொடுங்க. இல்லை சிஜிபிஏ அப்படின்னா ஓவரால் சிஜிபிஏ என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் வந்து டெல்லியில் இருக்கவங்களுக்காக தான். ஓகே, ஸோ இதில் நீங்கள் நோ கொடுத்துருங்க. 72வது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான் வந்து இங்கே கேட்டிருக்காங்க. இந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் நோ கொடுத்துருங்க. ஓகே, அதாவது டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாயிண்ட், நமக்கு கிடையாது. நோ கொடுத்துருங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் எஸ் கொடுத்துட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இதுவுமே வந்து டெல்லி போலீஸில் இருக்கவங்க தான். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட், இதுக்குமே நோ கொடுத்துருங்க. மறுபடியும் நோ கொடுத்துருங்க. எல்லாமே நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் கேம் ஸ்போர்ட்ஸில் இதுலேயும் இருந்திருக்கீங்க, state level, district level, national level, international level இருந்திருந்தால் எஸ் கொடுங்க. ஓகே, எஸ் கொடுத்துட்டு என்ன கேம் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுங்கள். இல்லைனா நோ கொடுத்துருங்க. இது இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு எதுவும் போனஸ் மார்க் மாதிரிலாம் அவங்க எதுவும் சொன்ன மாதிரி தெரியல நோட்டிஃபிகேஷன். ஓகே, இந்த இடத்துல நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு யாரெல்லாம் எஸ் கொடுக்கணும் யாரெல்லாம் நோ கொடுக்கணும்ட்டு அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எஸ் கொடுக்கணுமா நோ கொடுக்கணுமா அப்படிங்க தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்துருங்க. ஓகே, எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கோடு வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது உங்களோட கேட்டகரி தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஓப்பன் ஆகலை. ஸோ நீங்கள் இப்போ ஓபிசினா ஓபிசி, எஸ்சினா எஸ்சி, எஸ்டினா எஸ்டி, அதை வந்து இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து எல்லாருமே எஸ் கொடுத்துருங்க. ஓகே, நீங்கள் வந்து ஒருவேளை இந்த ஜாப்பில் செலெக்ஷன் ஆகலை, நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. வேறு ஒரு சில கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது. இந்த மார்க்கை வச்சு உங்களை அவங்க டேரெக்டாக அதில் ரெக்ரூட் பண்ணுவாங்க. அதனால் இந்த இடத்துல வந்து எஸ் கொடுத்துருங்க. ஓகே, கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக உங்களோட எக்ஸாம் சென்டர் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எஸ்ஆர்னு சொல்லி சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து சதர்ன் ரீஜனில் இருக்கக்கூடிய எக்ஸாம் சென்டர்ஸ் எல்லாமே வந்துடும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு எங்கே வேணுமோ அதை வந்து கொடுங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கே கொடுக்குறீங்களோ அங்கேயே உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து போட்டுருவாங்க. ஒரு சிலருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் மூணாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து வரும். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி 3 வந்து கொடுத்துருங்க. ஓகே, கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் என்சிசி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்துட்டு வந்து மறுபடியும் வெரிஃபை பண்ணுறதுக்கு எஸ் கொடுங்க. என்ன சர்டிஃபிகேட், ஏ சர்டிஃபிகேட்டா, பி சர்டிஃபிகேட்டா, சி சர்டிஃபிகேட்டா அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டு மறுபடியும் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லை என்சி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. ஓகே, நோ கொடுத்துட்டு மறுபடியும் நோ கொடுத்துருங்க. நோ கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் ஸ்டேட்டஸ் பெண்டிங் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு my SSC அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப் இருக்கும். அதை வந்து உங்களோட மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகே, my எஸ்எஸ்சின்னு கொடுத்தீங்கனாலே வந்துடும். அதில் இந்த மாதிரி தான் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் லாகின் பண்ணுங்கள். லாகின் ஆர் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறத கொடுத்துட்டு உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், பாஸ்வேர்டை போட்டுட்டு இந்த கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிட்டு லாகின் பண்ணுங்கள். ஓகே, லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா my application அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, இல்லைனா டேஷ்போர்டில் கொடுத்து பாருங்கள். அதில் வந்து my application அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் உங்களுக்கு வரிசையாக நீங்கள் இப்போ கொடுத்துருக்க அப்ளிகேஷன் எல்லாமே வரும். அதில் சப் இன்ஸ்பெக்டர் அப்ளிகேஷனில் வந்து அப்ளை அப்படிங்கிறத வந்து கொடுங்க. ஓகே, அதை கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கண்டினியூ அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் வரும். கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்துட்டு save and next, save and next அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டே வாங்க. ஓகே, நீங்கள் வேறு எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி ஃபில் பண்ண டீட்டெயில் தான் வரும். அதில் இந்த அஞ்சாவது பாயிண்ட் ஆதார் ஆத்தென்டிக் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுல்ல, அந்த பேஜுக்கு வந்துட்டு இந்த டிக் வந்து கொடுத்துட்டு ஆதார் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படிங்கக்கூடிய ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுற பேஜுக்கு போகும். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா டேரெக்டாக இது ஓப்பன் ஆயிரும். ஓகே, இன்ஸ்டால் பண்ணாதவங்க பண்ணிட்டு மறுபடியும் மைஎஸ்எஸ்சி ஆப்பில் வந்துட்டு ஆதார் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படிங்கக்கூடிய ஆப் ஓப்பன் ஆகும். இதில் வைல் யூசிங் the app அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா இது லோட் ஆகிட்டு இந்த மாதிரி வரும். இதில் இந்த டிக் வந்து நீங்கள் கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட ஃபோட்டோ கேப்சர் ஆகும். ஓகே, ஸோ இது க்ரீன் கலரில் வந்துடும். மேலே ப்ளீஸ் பிளிங்க் டு கேப்சர் அப்படிங்கிற மாதிரி வர்ற டைமில் நீங்கள் உங்களோட கண்ணை பிளிங்க் பண்ணீங்க அப்படின்னாலே ஃபோட்டோ ஆட்டோமேட்டிக்காக கேப்சர் ஆயிரும். ஓகே, ஸோ கேப்சர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மை எஸ்எஸ்சியோட ஆப்பில் வந்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்கனாலே முடிஞ்சு போச்சு. Okay, success face ID verification successful அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஓகே, ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து நீங்கள் அப்படியே இதே இதில் வந்து உங்களோட ஃபோட்டோ எல்லாமே அப்லோட் பண்ணி அந்த ஆப்லேயே பண்ணனாலும் பண்ணலாம். இல்லை வெப்சைட்டில் பண்ணுறதா இருந்தால் வெப்சைட்டில் வந்து மறுபடியும் லாகின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் இன்னொரு டிவைஸில் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் ஆல்ரெடி நீங்கள் வெப்சைட்டில் பண்ணது லாக் அவுட் ஆயிரும். ஸோ திரும்பவும் லாகின் பண்ணி அதில் வந்து மை அப்ளிகேஷனில் போய் அந்த இடத்துல வந்து சப் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கக்கூடியதை ஓப்பன் பண்ணணும். இது வேற ஒரு எக்ஸாமுக்கானது, நான் டெமோக்காக வச்சுருக்கேன். ஓகே, சப் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கக்கூடிய இதில் வந்து கண்டினியூ அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். ஓகே, ஸோ my அப்ளிகேஷனில் போயிட்டு இப்படி கொடுக்குற மாதிரி வரலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த எக்ஸாம் பேர், இயர் சூஸ் பண்ணி கூட கண்டினியூ கொடுக்குற மாதிரியும் வரலாம். எப்படி வந்தாலும் நீங்கள் மறுபடியும் இந்த பேஜுக்கு வரணும். மறுபடியும் save and next, save and next, save and next கொடுத்துட்டு இந்த பேஜ் வரைக்கும் வரணும். ஓகே, இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஆப்பில் என்ன பண்ணீங்களோ 2-3 வாட்டி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்களா, அதே மாதிரி தான் வெப்சைட்லையும் பண்ணணும். இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் டேரெக்டாக இந்த ஆப்லேயே கண்டினியூ பண்ணலாம். இல்லை நான் வெப்சைட்டில் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே பேஜுக்கு வர்றப்போ வந்து கம்ப்ளீட்டர் அப்படிங்கிற மாதிரி க்ரீன் கலரில் வந்திருக்கும். அடுத்ததாக உங்களோட ஃபோட்டோ வந்து நீங்கள் லைவ் ஃபோட்டோ வந்து கேப்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். கேப்சர் லைவ் ஃபோட்டோ கொடுத்துட்டு உங்களோட வெப் கேம்லேயோ இல்லைனா இது மொபைல் ஆப்பில் பண்ணுறீங்கன்னா மொபைலில் இருக்கக்கூடிய கேமராலேயோ வந்து நீங்கள் கேப்சர் பண்ணலாம். ஸோ பேக்ரவுண்ட் ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி முடிஞ்சளவு பிளைன் பேக்ரவுண்ட் ஒயிட் கலர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா லைட்டிங் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருந்து நீங்கள் ஃபோட்டோ கேப்சர் பண்ணுங்கள். ஃபோட்டோ கேப்சர் பண்ணுறப்போ நீங்கள் கண்ணாடி போட்டிருக்க வேண்டாம். ஓகே, மாஸ்க்கு, கேப் அந்த மாதிரிலாம் எதுவும் போட்டிருக்கக்கூடாது. ஓகே, ஸோ ஃபேஸ் கிளியராக தெரிகிற மாதிரி லைவ் ஃபோட்டோ கேப்சர் பண்ணுங்கள். அடுத்து அப்லோட் சிக்னேச்சர் கொடுத்துட்டு ஃபோட்டோ சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ சிக்னேச்சர் வந்து 10 கேபிலேருந்து 20 கேபிக்குள்ளே இருக்கணும். 6 centimetre width, 2 centimetre height இருக்கணும். ஓகே, இதெல்லாம் கரெக்டாக வச்சாலுமே உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு அப்லோட் ஆகாது. அதுக்கு தான் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்டில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன் அதுக்கான சொல்யூஷனுக்கு. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிடுங்க, கண்டிப்பாக அப்லோட் ஆகும். ஸோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரிவியூலாம் வரும், கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிற செக் பண்ணிக்கோங்க. அடுத்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்த பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா I agree அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. ஓகே, ஸோ சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதில் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட், ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் கிடையாது. மற்றவங்க வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் காட்டுது அப்படின்னா மேக் பேமெண்ட் கொடுத்துட்டு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இப்போ எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட் வந்து பேமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் காட்டாது. இதோட வந்து அவங்களோட ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ மற்றவங்க பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதோட உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிரும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும் நம்புறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. All the best, thank you.